إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை நேர்வழிப்படுத்துகிறான். அந்த நேர்வழி என்பது அல்லாஹ்வின் அடியார்களை ஒவ்வொரு மனிதனும் தன்னை நேர்வழியிலே வைத்திருப்பதும், நேர்வழியின் பால் வாழ நினைப்பதும், நேர்வழியின் பால் வாழ நினைக்க முயல்வதும் மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். இதில் எதை சரிப்படுத்தினால், எந்த விஷயத்தை சரிப்படுத்தினால் நாம் சத்தியத்திலே இருக்க முடியும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸிலே ஒரு பெரிய ஹதீஸ் வருகிறது. இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நிச்சயமாக ஹலால் என்பது மார்க்கம் அனுமதிக்கப்பட்டது என்பது தெளிவாக இருக்கிறது. அதே போல தான் ஹராம் என்பதும் தெளிவாக இருக்கிறது. வ இன்னல் ஹராம பையினுன் வ பைனஹுமா முத்தஷாபிஹாத். இந்த ஹலாலிற்கும் இந்த ஹராமிற்கும் மத்தியில் முத்தஷாபிஹாத் என்று இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? இது ஹலால் தெளிவானது, மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. விபச்சாரம் ஹராம், இது ஹராம் என்று தெளிவாக இருக்கிறது. அதாவது ஹலாலான உணவுகள், எடுத்துக்காட்டாக கோழி, ஹலாலாக அறுக்கப்பட்ட கோழி, அதை சாப்பிடுவது ஹலால் என்று தெளிவாக மார்க்கம் சொல்கிறது. இதற்கு மத்தியில் முத்தஷாபிஹாத் என்பது இருக்கிறது. அது ஹலாலாகவோ அல்லது ஹராமா என்று நமக்கு தெளிவாக தெரியாதவான ஒரு குழப்பத்தில் இருப்பது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் வரக்கூடிய போதனை என்ன?
முத்தஷாபிஹாத் குழப்பமாக இருப்பதை தவிர்க்க சொல்கிறார்கள். ஏனென்றால் ஹலாலை தெளிவாக இருந்தால் அந்த ஹலாலை எடுத்துக்கொள்ளுங்கள், ஹராம் தெளிவாக இருக்கும் பொழுது அந்த ஹராமிலிருந்து உங்களை தூரப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவே முத்தஷாபிஹாத். இது ஹலாலா அல்லது ஹராமா என்று தெரியாமல் இருக்கும் நிலையில் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அந்த முத்தஷாபிஹாத், அந்த குழப்பமான விஷயத்தை நீங்கள் நாடாதீர்கள். குழப்பமான விஷயத்தை தவிர்த்து விடுங்கள். அது ஹலால் என்று தெரியும் வரை நீங்கள் அதை நிடம் நெருங்காதீர்கள். இதை சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எப்போது அவன் அந்த குழப்பமான விஷயத்தை அடைகிறானோ அவன் ஹராமை அடைந்து விடுகிறான். ஏனெனில் ஹலால் என்று தெரியவில்லை. ஹலால் என்று தெளிவாக அது தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சந்தேகமான விஷயத்தை தூரமாக இருங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போது இந்த ஹதீஸ் அல்ல விஷயம். இந்த ஹதீஸில் கடைசியில் ஒரு பகுதி வருகிறது. இந்த ஹதீஸில் கடைசியில் ஒரு பகுதி வருகிறது. என்ன பகுதி வருகிறது? அலா ஃபஇன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அலா ஃபஇன்ன ஃபில் ஜஸதி முதுகா, மனிதனின் உடம்பில் ஒரு சதை கட்டி இருக்கிறது. அதாவது மனிதனின் உடம்பில் ஒரு சதை கட்டி இருக்கிறதா. அந்த சதை பாரக்கல்லாஹு ஃபீக்கும் சீர்திருத்தம் பெற்றால், அந்த சதை சரியாக இருந்தால் அந்த மனிதனுடைய அனைத்து உறுப்புகளும் சரியாக இருக்கும். அந்த சதை கெட்டு போய்விட்டால், அது தவறான வழியில் இருந்து விட்டது என்றால் மனிதனுடைய அனைத்து உறுப்புகளும் தவறான விஷயத்திலே இருக்கிறது, அதுவும் கெட்டு போய்விடுகிறது. ஃபைதா ஸலஹ ஸலஹல் ஜஸது குல்லு ஃபைதா ஃபஸத ஃபஸதல் ஜஸது குல்லு. அப்படி என்றால் என்ன? அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், அலா வஹியல் கல்ப், அதுதான் மனிதனின் உள்ளம், அதுதான் மனிதனின் இதயம். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இதயம்தான், இந்த இதயம் என்பது, மனிதனின் உள்ளம் என்பது மாபெரும் விஷயமாக இருக்கிறது. ஒரு மனிதனை ஆட்படுத்தக்கூடிய, ஒரு மனிதனை ஆளக்கூடிய விஷயம் என்றால், உடம்பில் ஒரு உறுப்பு ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த இதயம். இந்த இதயத்தை ஒரு முஸ்லிம் சீர்திருத்த பெற வேண்டும். இந்த இதயத்தை, இந்த உள்ளத்தை ஒரு முஸ்லிம் சீர்மையாக்க வேண்டும். அந்த இதயம் கெட்டு போய்விட்டது என்றால் ஒரு முஸ்லிமின் அனைத்து விஷயங்களும் கெட்டு போய்விடும். நான் சொல்லவில்லை, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஃபில் ஜஸதி முதுகா, இந்த உடம்பில் ஒரு கதை, ஒரு சதை கட்டி, அது சரிபட்டு விட்டது என்றால் அனைத்தும் சரியாகிவிடும், அது கெட்டு போய்விட்டது என்றால் அனைத்தும் கெட்டு போய்விடும். இந்த உள்ளத்தை பாதுகாக்க மனிதன் என்ன முயற்சி செய்கிறான்?
இந்த மாபெரும் இந்த உள்ளம் சரியாக வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் உலமாக்கள் இந்த ஹதீஸை பற்றி கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்கள், இந்த ஹதீஸ் ஒரு அடியான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் எந்த அளவிற்கு இந்த உள்ளம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை, இந்த இதயம் மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயமாக அங்கமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உள்ளத்தை அரபி மொழியிலே என்னவென்று சொல்வோம்? ஹதீஸில் என்ன வருகிறது? அலா ஃபஹிய அல் கல்ப். இந்த உள்ளத்திற்கு பெயர் அரபி மொழியில் கல்ப். ஏன் இந்த உள்ளத்திற்கு கல்ப் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது என்று தெரியுமா? ஏனெனில் அந்த கல்ப் என்ற அர்த்தம் என்னவென்றால் ஒரு நிலையாக இருக்காது, புரண்டு புரண்டு இருக்கும், மாறி மாறி இருக்கும். இன்று ஒரு நிலையில் இருக்கும், இன்னொரு நாளில் இன்னொரு நிலையில் இருக்கும். அதற்கு பெயர் தான் கல்ப். அதனால் தான் இந்த இதயத்திற்கும் கல்ப் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த இதயம் இவ்வாறு தான் நிலைத்து நிற்காமல் மாறி மாறி மனித நிலையில் விளையாடிக் கொண்டே இருக்கும் ஒரு மனிதனுடைய உள்ளம். இந்த உள்ளத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆவை கேட்டார்கள்? யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, இந்த கல்வை புரட்டக்கூடியவனே, என்னுடைய இதயத்தை உன்னுடைய மார்க்கத்தின் பால் நிலைநிறுத்துவாயாக. அதனால்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கல்ப் எவ்வளவு முக்கியமான விஷயமாக இருக்கும் என்றில், இந்த கல்வை கொண்டு என்னுடைய உன்னுடைய மார்க்கத்தின் பக்கம் என்னுடைய கல்வை நிலைநிறுத்துவாயாக யா அல்லாஹ் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார். அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதனுடைய உள்ளம் அப்படித்தான். தொடர்ந்து ஈமானின் பக்கம், தொடர்ந்து ஈமானை மெருகுவேத்துவதின் பக்கம் அவனின் உள்ளத்தை அவன் சுத்தமாக வைக்க கடமைப்பட்டிருக்கின்றான். அப்படி இல்லை என்றால் அந்த உள்ளம் கெட்டு போய்விடும். அப்படி இல்லை என்றால் அந்த உள்ளம் சீர்திருத்தம் பெறாமல் தவறான வழியிலே கொண்டு போய்விட்டது என்றால் பின்னால் எது வரும்? உங்கள் உடம்பு முற்றிலும் வந்துவிடும். இதனால்தான் உள்ளம் சரியாக இருக்கிறது என்றால் அந்த உள்ளம் சரியான உள்ளம் சரியான அமல்களை செய்வதற்கு உடலில் தூண்டும். அந்த உள்ளம் சரிப்பட்டு விட்டது என்றால் தொழுகைக்கு வருவார். அந்த உள்ளம் சரிப்பட்டு விட்டது என்றால் அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுவார், அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை விளங்குவார். அந்த உள்ளம் சரியாகிவிட்டது என்றால் கை, கால்கள், மூக்கு, வாய் அனைத்து உறுப்புகளும் தானாக செயல்பட ஆரம்பித்து விடும் அல்லாஹ்வின் பால். அதுவே அந்த உள்ளம். நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் சரி, உங்கள் கைகள், உங்கள் கால்கள், நீங்கள் எவ்வளவு பலசாலியாக, எவ்வளவு கூர்மையான கண்களை வைத்திருந்தாலும் சரி, அந்த உள்ளம் சரியாக இல்லை என்றால், அந்த உள்ளம் சீர்திருத்தம் பெறவில்லை என்றால் உங்களுடைய கைகளோ உங்களுடைய கால்களோ பள்ளியை நோக்கி எந்திரிக்காது.
உங்களுடைய கூர்மையான கண்கள் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை பார்ப்பதற்கு தயாராகாது. ஏன்? உறுப்புகள் யாவும் இருந்திருக்கலாம் உங்களிடம், ஆனால் அந்த தலையாய உறுப்பு உள்ளம் நம்மிடம் கெட்டு போய்விட்டது. அதனால் தான் அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு முஸ்லிமின் மாபெரும் உறுப்பு என்றால் அது உள்ளத்தை மார்க்கம் நமக்கு கூறுகிறது. அல்லாஹ் தூதர் இதன் பாலே துவாவை கேட்பவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த உள்ளத்தை அல்லாஹ்வின் அடியார்கள் நாம் பாதுகாக்க வேண்டும். இப்படி நாம் சொல்லுவோம் என்றால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் அடிக்கடி ஒரு முறை நபி சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். என்ன உபதேசம் செய்கிறார்கள்? லா தஹாசது வலா தபாகது, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் வெறுத்துக் கொள்ளாதீர்கள். அத்தக்வா ஹாஹுனா, தக்வாவை இறையச்சத்தை குறிக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதன் பால் கையை காட்டுகிறார்கள்? நெஞ்சு பகுதியை பால் கையை காட்டுகிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹ்வின் தூதர் தக்வா இறையச்சம் என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய நெஞ்சின் பால் தக்வா என்பது எங்கே இருக்கிறது தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், தக்வா என்பது இந்த இடத்தில் இருக்கிறது. எங்கே? கைகளிலா, மூளையிலா, கால்களிலா, வாயிலா அல்ல, இந்த உள்ளத்தில் இருக்கிறது. இது சரி பெற வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே, இது நிலை பெற வேண்டும். உங்களிடம் இது நிலை பெற்று விட்டது என்றால் உங்களுடைய உறுப்புகள் அனைத்தும் அந்த இதயத்திற்கு கட்டுப்படுமாம். உறுப்புகள் யாவும் அல்லாஹ்வின் பால் செயல்பட வேண்டும் என்றால் அந்த உறுப்புகளுடைய தலைவன் இதயம், அந்த உள்ளம் சிறந்து விளங்க வேண்டும். ஏனெனில் உறுப்புகள் யாவும் கட்டுப்படுவது யாருக்கு? அந்த இதயத்திற்கு. அதுவே அந்த இதயம் கெட்டு போய்விட்டது என்றால் அந்த உறுப்புகள் எதை நோக்கி நகர்கிறது? அந்த உறுப்புகள் அல்லாஹ்வுக்கு தீமை, அல்லாஹ்விற்கு பாவம் செய்வதிலும் அல்லாஹ்வை மறுத்து வாழ்வதிலும் அந்த உறுப்புகள் தயாராகி விடுகிறது. கெட்ட காரியங்கள், தீமையான விஷயங்கள், ஹராமான விஷயங்கள், மார்க்கம் தடுத்த வியாபார செயல்கள், அனைத்து விஷயங்களும் இறங்கி விடுகிறது. ஏனெனில் அவருடைய அவருடைய உள்ளம் நிலை பெறவில்லை. அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை உள்ளத்தை சுத்தமாக வைக்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஏனெனில் இந்த உள்ளத்தை பாதுகாப்பது என்றால் முஸ்லிம்கள் இதற்கு மிக முக்கியமான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளத்தை உடையவர்களாக, அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய உள்ளமாக, இந்த உறுப்புகள் யாவும் தலையாக விஷயமாக இருக்கக்கூடிய இந்த உள்ளத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.
الحمد لله على إحسانه <clears throat> والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உள்ளம் சீர்பெற வேண்டும் என்றால் ஒரு முஸ்லிம் என்ன செய்ய வேண்டும்? உள்ளத்தையுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம். உள்ளம் எந்த அளவிற்கு, ஒரு மனிதனுடைய இதயம் எந்த அளவிற்கு தலையாய விஷயமாக இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்தோம். உலமாக்கள் ஒரு சில ஆலோசனைகளை வழங்குகிறார்கள். மார்க்கம் நமக்கு ஒரு சில ஆலோசனை வழங்குகிறது. ஒரு மனிதனுடைய உள்ளம் சீர்பெற வேண்டும் என்றால், ஒரு மனிதனுடைய உள்ளம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால் அதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். முதலில் அல்லாஹ்வின் அடியார்களே, போராட்டம். முதலில் போராட்டம், அல் முஜாஹதா, போராடுவது. இந்த உள்ளத்தோடு போராடுவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம், அடிப்படை. ஆம், இந்த உள்ளம் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பூமி சொர்க்கம் என்பது புற்பூண்டுகளால் சூழப்பட்ட உள்ள ஒரு விஷயம்தான். அதை அடைய வேண்டும் என்றால் போராட்டம் இருக்க வேண்டும். போராட்டம் இல்லாத தன்னுடைய மனதோடு, தன்னுடைய நஃப்ஸோடு, தீமையோடு, ஷஹவாத்தோடு, மன இச்சையோடு போராட்டம் இல்லை என்றால் வெற்றி எப்படி கிடைக்கும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காகத்தான் படைத்தான். யார் அழகிய செயல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி என்றால் அந்த போராட்ட குணம் நம்மிடம் இருக்க வேண்டும். தீமையை கண்டால் தூரமாக இருக்க வேண்டும். அதை செய்யாது தன் மனதோடு போராட வேண்டும். முஜாஹதத்து பின் நஃப்ஸ், முஜாஹதத்து பின் நஃப்ஸ். அல்லாஹ்வின் அடியார்களே, தன்னுடைய நஃப்ஸோடு போராட தெரியாதவன் எப்படி மக்களுக்காக போராடுவான்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸோடு, தன்னுடைய உள்ளத்தோடு போராட தெரியாதவன் எப்படி மக்களுக்காக போராடுவான்? எப்படி இந்த மார்க்கத்திற்காக போராடுவான்? போராட முடியாது. அப்படி அவன் போராடுகிறான் என்றால் அவன் அடிப்படையை தொலைத்த ஒரு மனிதனாக இருக்கிறான் அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் தன்னுடைய நஃப்ஸோட போராட்டத்தில் அவன் சாதித்து காண்பிக்கவில்லை. இது மிக முக்கியமான விஷயம். போராட்ட குணம் நம்மிடம் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட தீமைகளாக இருந்தாலும் அது அல்லாஹ்விற்காக அதை வெறுத்து ஒதுக்கி சத்தியத்தின் பால் வாழ்வது, அந்த கல்வை நிலைநிறுத்துவது என்பது இந்த போராட்ட குணம் அல் முஜாஹதா நம்மிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். போராடினால் அல்லாஹ் வெற்றி தருவானா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையை கூறுகிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. சூரத்துல் ஹஜ்ஜிலே வருகிறது. இந்த ஆயத்தை செவிமடுங்கள். போராட்டத்தில் வெற்றி வேண்டுமா? நம் நஃப்ஸோடு, இந்த தீமையோடு, ஷஹவாத்துகளோடு, மன இச்சைகளோடு போராடுவதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? யாரெல்லாம் எம்முடைய பாதையில் போராடுகிறார்களோ, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களை நம் வழியின் பால் அவர்களை நாங்கள் நேர்வழிப்படுத்துவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. யார் அவர்கள்?
அல்லாஹ்வின் பால் போராடக்கூடியவர்கள், மார்க்கத்தை இந்த நஃப்ஸோடு போராடக்கூடியவர்கள், அல்லாஹ் அவர்களை நேர்வழிப்படுத்துகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் நம்மை பார்க்க வேண்டும். அல்லாஹ்வை நினைவூட்டுபவர்களோடு நல்ல நட்பு கொள்ள வேண்டும். நாம் வைத்திருக்கக்கூடிய நட்பு மிக முக்கியமான விஷயம். நாம் யாரோடு சேர்கிறோம், நாம் யாரோடு பழகுகிறோம். அல்லாஹ்வை நீங்கள் பழகக்கூடியவர்கள் இரண்டு விஷயம் இருக்க வேண்டும். முதலில் அவர் அல்லாஹ்வை நினைவு கூறுபவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவரை பார்த்தால் உங்களுக்கு அவர் அல்லாஹ்வை நினைவு கூட்ட வேண்டும். இந்த இரண்டு விஷயம் இருக்க வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலி. ஒரு மனிதனுடைய மார்க்கம் எப்படி இருக்கும் என்றால் அவனுடைய நண்பனுடைய மார்க்கம் எப்படியோ அதன் பால் தான் அந்த மனிதனுடைய மார்க்கம். ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில். அதனால் நீங்கள் யாரை நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொள்வதிலே நீங்கள் கவனமாக இருங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கூடா நட்பு கேடாய் முடியும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கூடா நட்பு கேடாய் முடியும். வெறுமன அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் நம் நட்பு வட்டாரம் சுத்தமாக இருக்கிறதா? அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்களா? அதே சமயம் அல்லாஹ்வை உங்களுக்கு நினைவூட்டுபவர்களாக இருக்கிறார்களா? இந்த இரண்டையும் சரிபார்க்குவது நம் கடமையாக இருக்கிறது. சற்று எடுத்துக்கொள்ளுங்கள். நம் நண்பர் யார்? உங்கள் மனதில் வருபவர் யார்? அவரிடம் இந்த இரண்டு தன்மைகள் இருக்கிறதா? அல்லாஹ்வை ஆட்சி அதிகாரத்தை நினைவூட்டுபவர் அல்ல, இதுதான் மார்க்கம் என்று தவறாக நினைவூட்டுபவர்கள் அல்ல, சரியான மார்க்கத்தை நினைவூட்டுபவர்கள், அல்லாஹ்வை வணங்குவதை நினைவூட்டுபவர்கள், இவர்களாக அவர்கள் இருக்கிறார்களா? சரியான நட்பாக அது இருக்கிறது. மூன்றாவது விஷயம், அல்லாஹ் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது விஷயங்கள், ஒரு மனிதனுடைய உள்ளம் முழுவதுமாக அல்லாஹை சார்ந்திருக்க வேண்டும். தன்னுடைய உள்ளம் யாரை சார்ந்திருப்பது? இந்த மனிதர்களையா? மலம் ஜலத்தை கழிக்கக்கூடிய இந்த மனிதர்களா? மலம் ஜலத்தை சுமக்கக்கூடிய இந்த மனிதர்களை சார்ந்திருப்பதா? தன்னுடைய நன்மைக்கு, தன்னுடைய தீமைக்கு, தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு அல்ல. உங்களுக்கு படி அளப்புவன், உங்களுக்கு படி அளக்கக்கூடியவன், உங்களுக்கு ரிஸ்கை வழங்கக்கூடியவன் அல்லாஹ். உங்களுக்கு நன்மையாகவும் வருவதென்றால் அல்லாஹ், உங்களுக்கு தீமையிலிருந்து உங்களை தடுக்க முடியும் என்றால் அது அல்லாஹ். அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரையும் உங்களுடைய உள்ளம் சார்ந்திருக்க கூடாது. அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றி கிடைக்கும், அப்போதுதான் அந்த கல்பு நிலை பெறும். அடுத்ததாக அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மிக முக்கியமான ஒரு விஷயம், சாலிஹான அமல்களை செய்யுங்கள்.
வெளிப்படையான சாலிஹான அமல்களை செய்வது மிக முக்கியமான விஷயம். தொழுகையை தொழுவது அது அடிப்படை தொழுகையிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். உபரியான தொழுகைகள், உபரியான நோன்புகள் மற்றும் சதக்கா, தானம், தர்மம், இப்படிப்பட்ட விஷயங்கள் சாலிஹான அமல்களை செய்வது. ஏற்கனவே நாம் கூறினோம், ஒரு முஸ்லிம் தன்னுடைய நாவிலிருந்தும் கையிலிருந்தும் பிற மனிதர்கள் பாதுகாப்பு பெற்றிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வெளிப்படையான சாலிஹான அமல்களை செய்ய வேண்டும். அதே போல் உள்ளம் சார்ந்த அமல்களையும் செய்ய வேண்டும். அல் அமாலுல் கல்பியா, அல்லாஹ்வை மனதால் நினைக்க வேண்டும், அல்லாஹ்வை மனதால் வணங்க வேண்டும், தவக்குல், அல்லாஹ்வையே சார்ந்து வாழ வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நாம் மார்க்கத்திலே நாம் நிலைநிறுத்த வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் இறுதியாக இந்த விஷயத்திலே நான் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்னவென்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மூமின்களை நேசிக்க வேண்டும், இந்த இஸ்லாத்தை நேசிக்க வேண்டும். நேசிப்பு இல்லாமல் இந்த மார்க்கம் அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் கட்டளையாக்கிட்டான், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை கடமையாக்கினான், அதற்காக நான் வெறும் செய்கிறேன் என்று செய்தால் அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளிலும் அல்லாஹ்வை நேசித்து செய்ய வேண்டும். அதுதான் மஹப்பா, அதுதான் மஹப்பா. வணக்க வழிபாட்டை ஒரு பறவைக்கு ஒப்புமை செய்கிறார்கள் உலமாக்கள். வணக்க வழிபாட்டை ஒரு பறவைக்கு, ஏனெனில் ஒரு மனிதனுடைய வணக்கம் மூன்று தூண்களால் ஆனது. ஒன்று, அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், இது ஒரு ரக்கை, ஒரு பறவையின் ஒரு இறக்கை. இன்னொரு இறக்கை, அல்லாஹ்வை எப்படி பயப்படுகிறீர்களோ அதே போல் அல்லாஹ் என்னை சொர்க்கத்துக்கு அனுப்புவான் என்ற அந்த நல்லெண்ணமும் அவரிடம் இருக்க வேண்டும். அதே சமயம் தவறு செய்தால் அல்லாஹ் என்னை நரகத்தில் போட்டு விடுவான் என்ற அந்த பயமும் இருக்க வேண்டும். இது இரண்டும் ஒரு சேர இருப்பது இரண்டு இறக்கை. ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய உடம்பு எது தெரியுமா? மஹப்பா, அல்லாஹ்வை நேசிப்பது. சுப்ஹானல்லாஹ். இரண்டு ரக்கையில் ஒரு ரக்கை அல்லாஹ்வை பயப்படுவது, மற்றொரு ரக்கை அல்லாஹ்வை நல்லெண்ணம் கொள்வது. அந்த உடம்பு என்பது மஹப்பாவாக அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். எந்த அமல்களும் நீங்கள் வெறுமன அல்லாஹ்விற்கு பயந்து செய்கிறீர்கள், அவ்வளவுதான். அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான், செய்யவில்லை என்றால் நரகத்தில் போட்டு விடுவான் என்ற அதே ஒரே எண்ணத்தில் மட்டும் செய்கிறீர்கள் என்றால் நேசம் இல்லாமல் அது வணக்க வழிபாடாக இருக்காது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களை ஒரு மனிதன் சீர்திருத்த வேண்டும். இதன் மூலியமாக அவனுடைய உள்ளம் சீர்பெறும். அதனால் அனைத்து அவனுடைய அமல்களும் அவனை அந்த மற்ற உறுப்புகள் அந்த உள்ளத்தை பின்தொடரும். இறுதியாக அல்லாஹ்வின் அடியார்களே, சுலைமான் அல் ஹவாஸ் என்ற மாபெரும் சலஃப் அவர்கள் இறுதியாக கூறுகிறார்கள், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், உடலுக்கு உணவை போன்றுதான் உள்ளத்திற்கு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய அதுக்கார்கள், திக்ர், அல்லாஹ்வை நினைவு கூறுவது, சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மார்க்கத்தில் ஆதாரமாக வரக்கூடிய ஹதீசுகளுடைய அதுக்கார்கள், திக்ருகளை ஒரு மனிதன் ஓத வேண்டும். அதனுடைய குறைந்தபட்ச அர்த்தங்களை விளங்கி அல்லாஹ்வை அடிக்கடி திக்ருகள் செய்ய வேண்டும். காலை மாலையுடைய அதுக்கார்கள், அத்காரு சபாஹ், அத்காருல் மசா, தொழுகைக்கு பின்னால் அமர்ந்து ஓதக்கூடிய அதுக்கார்கள், வீட்டில் இருக்கும்போது ஓதக்கூடிய அதுக்கார்கள், இப்படிப்பட்ட நினைவூட்டங்களை ஒரு மனிதன் தொடர்ந்து கொடுக்க வேண்டும். இது எப்படி போன்றது தெரியுமா?
எப்படி போன்றது தெரியுமா அல்லாஹ் அடியார்களே? உடலுக்கு உணவு எப்படியோ அதே போலத்தான் ஒரு முஸ்லிமுக்கு உணவு எங்கே இருக்கிறது? அந்த அஸ்கார்கள். அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக, அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. யா அல்லாஹ், யா ரப்பல் ஆலமீன், எங்களுடைய உள்ளத்தை நிலைநிறுத்துவாயாக. அல்லாஹ் இந்த மார்க்கத்தின் பக்கம் எங்களுடைய உள்ளங்களை நிலைநிறுத்துவாயாக. யா ரப்பல் ஆலமீன், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. மார்க்கத்தினுடைய உண்மையான இந்த மார்க்கத்தின் பக்கம் எங்களுடைய உள்ளங்கள் சீர்பெற்று சிரமாக நின்று உன்னை வணங்கக்கூடிய உள்ளமாக, அந்த உள்ளத்தை பின்பற்றக்கூடிய மற்ற உறுப்புகளாகவும் எங்களுடைய உறுப்பை நிலையான நிலையில் ஆக்குவாயாக யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் நபியின் மீது ஸலவாத்தை சொல்கிறான். அதாவது தன் நபியை புகழ்கிறான் ரப்புல் ஆலமீன். அவனுடைய அபிவிருத்திகளை, அவனுடைய வாழ்த்துக்களை அந்த நபியின் மீது செலுத்துகிறான். அவ்வாறே மலக்குகளும் அல்லாஹ்விடம் இறைஞ்சி கேட்கிறார்கள், நாமும் அல்லாஹ்விடம் கேட்போம். இதுதான் ஸலவாத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கூறுவது. இபாதல்லாஹ், إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.